அன்பு சிவம் என்ற இதயச் செல்வங்களே, அகில உலகிற்கும் ஒளியாக நின்று எம்மை காத்து வழிநடத்தும் கருணைக் கடலாம் சிவபெருமானின் திருவடிகளை சிந்தித்து இந்த இனிய மாலை பொழுதில் உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். சிவ சிந்தனை, தினசரி வாழ்வில் சிவபக்தி வளர்ப்பது எப்படி என்ற இந்த ஆன்மீக உரையாடலுக்குள் நம் மனம் மெல்ல நுழையட்டும். சிவனின் அருளால் நம் இதயங்கள் மலரட்டும்.
நம் அன்றாட வாழ்வில் நாம் சுவாசிக்கும் ஒவ்வொரு காற்றிலும், பார்க்கும் ஒவ்வொரு காட்சியிலும், கேட்கும் ஒவ்வொரு ஒலியிலும் சிவன் உறைகிறான் என்பதை நாம் உணர்ந்ததுண்டா? சிவன் என்றால் ஏதோ ஒரு குறிப்பிட்ட ரூபம், ஒரு சந்நிதி, ஒரு பூஜை என்று நாம் சுருக்கிவிட்டோமா? இல்லை, சிவம் என்பது அதுவல்ல. சிவம் என்பது எல்லாவற்றையும் கடந்த பரம்பொருள். பிரபஞ்சத்தின் அசைவிற்கும் நம் ஆன்மாவின் அமைதிக்கும் அவனே ஆதாரம். அப்பேற்பட்ட சிவனாரை எப்படி நம் தினசரி வாழ்க்கையின் ஒவ்வொரு அணுவிலும் கரைத்துக் கொள்வது? எப்படி நம் பக்தி வெறும் சடங்குகளாக இல்லாமல் உணர்வுபூர்வமான ஒரு அனுபவமாக மாற்றுவது? சிவன் என்பவர் வெறும் சிலை வடிவமல்ல, அவர் பஞ்சபூதங்களின் வெளிப்பாடு. நீங்கள் ஒரு மலை சிகரத்தை பார்க்கும்போது அதன் கம்பீரத்தில் சிவனை காணுங்கள். ஒரு நதி ஆர்ப்பரித்து ஓடும்போது அதன் ஓட்டத்தின் சக்தி வடிவமாய் சிவனை கேளுங்கள். வானம் நீண்டு பரந்திருக்கும்போது அதன் எல்லையில்லா விரிவில் சிவனின் ஆனந்த நடனத்தை பாருங்கள். ஒரு மலர் மலரும்போது அதன் மென்மையில் சிவனின் கருணையை உணருங்கள். ஒவ்வொரு இயற்கை நிகழ்விலும் சிவனின் பிரசன்னம் அசைந்தாடிக் கொண்டிருக்கிறது. நம் கண்கள் அதை தேடினாலே போதும், இதயம் உருகிவிடும். நம் மனதை முதலில் பக்குவப்படுத்த வேண்டும். அகந்தையை அழித்து ஆணவத்தை அகற்றி சிவன் அடிக்கு நம்மை முழுமையாக சமர்ப்பிக்க வேண்டும். நான் என்ற எண்ணம் அற்றுப்போகும் கணத்தில் நீ என்ற சிவனொளி உள்ளுக்குள் பிரகாசிக்கும். நாம் செய்யும் ஒவ்வொரு செயலையும் ஒரு யாகமாக, ஒரு பூசையாக செய்ய வேண்டும். உணவு உண்பது கூட சிவனின் பிரசாதம் என்று எண்ணி பசிக்கு அன்னமிடுவது சிவனடியார்க்கு செய்யும் சேவை என்று கருதி செயல்பட வேண்டும். நம் உழைக்கும் உழைப்பு, ஈட்டும் பொருள், உறவுகள் அனைத்திலும் சிவனின் விருப்பமே செயல்படுகிறது என்பதை உணர்ந்து பற்றற்று பழக வேண்டும். இது துறவரமல்ல, இது பற்றற்ற பக்தியின் உச்சம். நம்மிடம் உள்ள பொருட்செல்வமோ அறிவு செல்வமோ, ஏன் நமது உடலையே கூட சிவனின் படைப்பென்று எண்ணி அவன் கொடுத்ததை அவனுக்கே அர்ப்பணிக்கும் மனநிலையை வளர்த்து கொள்ள வேண்டும். ஒரு நோயாளிக்கு ஆறுதல் சொல்வதும் சிவன் அருளே, ஒரு பசியுள்ளவனுக்கு உணவளிப்பதும் சிவன் தொண்டே, ஒரு துன்பத்தில் இருப்பவனுக்கு தோள் கொடுப்பதும் சிவனின் வடிவான சேவைதான். யாதொரு உயிரையும் இன்புறச் செய்ய சிவன் சம்மதம் என்ற வாக்கியத்தை உள்வாங்கி உயிர்கள் அனைத்திலும் சிவனை காண வேண்டும். ஒரு சிறு பூச்சியிலும், ஒரு பெரிய விலங்கிலும், ஒரு மனிதனின் கண்ணிலும், அசைவற்று இருக்கும் ஒரு கல்லிலும் சிவனின் இருப்பை நாம் உணர்வதுதான் மெய்யான சிவசிந்தனை.
சில சமயங்களில் வாழ்வில் துயரங்கள் வரும், தோல்விகள் சூழும். அப்போது நாம் சோர்ந்து போவோம். ஆனால் ஒவ்வொரு சோதனையிலும் சிவனின் கரங்கள் நம்மை பிடித்து உயர்த்துவதற்காகவே காத்திருக்கின்றன என்பதை மறக்காதீர்கள். சோதனைகள் என்பவை சிவனின் அன்பளிப்புகள், நம்மை செதுக்குவதற்கான ஒளிப்பொறிகள். அப்பா, இதுவும் உன் சித்தம், உன் திருவருளால் நான் இதை தாண்டி வருவேன் என்று முழு மனதோடு சரணடையுங்கள். அந்த சரணாகதியின் ஆழத்தில் ஒரு பேரின்ப பெருவெளியை உணர்வீர்கள். அதுதான் சிவனோடு நாம் கொள்ளும் உண்மையான சங்கமம். எப்பொழுதும் நமசிவாயா என்ற திருநாமத்தை நெஞ்சிலேந்துங்கள். அது வெறும் ஒலியல்ல, அது பஞ்சாட்சய மந்திரம். அது நம் உடலையும் உள்ளத்தையும் தூய்மைப்படுத்தும் ஒரு தெய்வீக சக்தி. நடக்கும்போது, படுத்துறங்கும் போது, வேலை செய்யும் போது, ஏன் எந்த செயலிலும் ஈடுபாட்டோடு இருந்தாலும் மனதுக்குள் நமசிவாயா என்ற மந்திரம் ஓடட்டும். ஒரு கயிறை எடுத்து தினமும் ஒரு முடிச்சு போடுவது போல உங்கள் பக்தியை ஒவ்வொரு நாளும் ஒரு சிறிய செயலில், ஒரு சிந்தனையில், ஒரு நாமத்தில் வளர்த்துக் கொள்ளுங்கள். மெல்ல மெல்ல உங்கள் வாழ்க்கை முழுவதுமே ஒரு சிவ பூஜையாகிவிடும். உங்கள் இதயம் ஒரு ஆலயமாக மாறும். அதுதான் சிவபக்தி, அதுதான் சிவசிந்தனை.
நமசிவாய நமசிவாய, அன்பே சிவம் அருளே சிவம். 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 நமசிவாய நமசிவாய, அன்பே சிவம், அருளே சிவம். அன்பு சிவனடியார்களே, தினமும் இந்த சிவ சிந்தனையை நெஞ்சிலேந்தி வாழ்வின் ஒவ்வொரு நொடியும் சிவனின் கருணையை உணர்ந்து பேரின்ப பெருவாழ்வு வாழ எல்லாம் வல்ல சிவபெருமானின் அருளை வேண்டி இத்துடன் விடைபெறுகிறேன். சிவனருள் என்றும் துணை நிற்கட்டும்.